என்ன கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? அந்த 5க்குள்ளார எது வேணாலும் வச்சிருப்பேன். நீங்க கண்ணை கட்டியிருக்கீங்கல்ல, நீங்க கண்ணை மூடிக்கிட்டு அந்த 5க்குள்ளார ஏதாவது ஒரு நம்பரை நீங்க சொல்லணும். ஹனில இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அந்த நம்பருக்கு முன்னாடி உன்னை கொண்டு வந்து நிக்க வைப்பேன். அப்ப நீ அந்த பொருளை தொட்டு தொட்டு பார்த்து அது என்ன பொருள்னு கரெக்டா சொல்லணும். ஓகேவா? இதுதான் கேமுடைய ரூல்ஸு. ஹனி, வான்ட்ட இருந்து தான் கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. நீ அந்த 5க்குள்ளார ஏதாவது ஒரு நம்பர் சொல்லு. உன் இஷ்டம். நீ 2 சொல்லலாம், 3 சொல்லலாம், எது வேணாலும் சொல்லலாம். ஆனா அந்த 2க்கு நேரா எது இருக்கோ கரெக்டா அதை நீ சொல்லி ஆகணும். நம்பர் சொல்லு. எது என்ன வச்சிருக்காங்கன்னே தெரியலையே. கண்ணை வேற கட்டி விட்டுட்டாலே. நமக்கு எந்த நம்பர் பிடிக்கும்? நமக்கு எந்த நம்பர் லக்கி நம்பர்? நம்பர் 4 தான் நமக்கு லக்கி நம்பர். நம்பர் 4. ஹனி, நீ 4க்கு நேரா வந்துட்ட. இப்ப தொட்டு கண்டுபிடி. என்ன வச்சிருக்காங்களோ தெரியலையே. என்னமோ தொடவே ஒரு மாதிரியா இருக்கு. என்னவா இருக்கும் இந்த திங்ஸ்? என்னவா இருக்குன்னு ஒண்ணுமே புரியலையே. என்னமோ வளவளன்னு இருக்கு, சொர சொரன்னு இருக்கு. என்னவா இருக்கும்? ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியல. என்னென்னதான் எத்தனை டைம் தான் தொட்டு பார்த்தாலும் ஒண்ணுமே கெஸ் பண்ண முடியல. ஒருவேளை என்னத்தை தான் வச்சிருக்காரோ தெரியல. வேற ஏதாவது வச்சிருப்போமா? நம்ம கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஏதாவது வச்சிருப்பாளோ? நாம நோன்னு சொல்லிடலாம். என் கண்ணை அவுத்து விடுங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியல. என்னது தவளையா? இதையாடி வைப்பீங்க? தொடும்போதே ஒரு மாதிரியா இருந்துச்சுடி. நம்பர் 4 சூஸ் பண்ண போய் தவளை வச்சிருக்கீங்கடி. என்னது பாம்பா? யார் 5 சொல்ற போறாங்களோ தெரியலையே. அவங்களுக்கு பாம்பு வச்சிருக்காங்களே. நல்ல வேலைப்பா, நான் 5 சொல்லவே இல்லை. அடுத்து நவீனா. நவீனா, நீ 4 தவிர வேற எந்த நம்பர் வேணாலும் சொல்லலாம். ஏதாவது ஒரு நம்பரை சூஸ் பண்ணு. ஹனி 4 சூஸ் பண்ணா மீதி 1 2 3 5 இருக்கு. அதுல எது நம்ம சொல்லலாம்? நம்ம 1 சொல்லலாம். நமக்கு 1 தான் லக்கி நம்பர். பிரௌனி, நான் 1 சூஸ் பண்றேன். என்ன அங்க போய் விடுங்க. என்னது என்னமோ நீட்டா கொல கொலன்னு இருக்கு, ஒரு மாதிரி சாஃப்டாவும் இருக்கு. என்னவா இருக்கும் இது? நீட்டா சாஃப்டா என்ன இருக்கும்? சாஃப்டா கொல கொலன்னு ஜெல்லி தான் இருக்கும். இது ஜெல்லியா தான் இருக்கணும். ஆனா நீட்டா இருக்கே. சரி, எது வேணாலும் இருக்கட்டும். ஆனா நான் ஜெல்லியே சொல்லிடுறேன். இது ஜெல்லிப்பா. ஏய், நான் கண்டுபிடிச்சிட்டேன். இது ஜெல்லி தான். ஆனா என்ன ஒண்ணு, இது ஸ்னேக் ஜெல்லி. அவ்வளவுதான் வித்தியாசம். நான் ஓரளவு கரெக்டா சொல்லிட்டேன். நவீனா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா. அடுத்து அன்பு நீ தான். நீ ஏதாவது ஒரு நம்பரை சூஸ் பண்ணு. நீ 1ஐயும் 4ஐயும் விட்டுறணும். மீதி எந்த நம்பர் வேணாலும் நீ சொல்லலாம்.
நான் நம்பர் 2வை சூஸ் பண்றேன். என்னை அங்க கொண்டு போய் விடுங்க. என்னது இது? தொடும்போதே குத்துது. ஒரு மாதிரி முள்ளு முள்ளா இருக்கிற மாதிரியே இருக்கு. என்னவா இருக்கும்? ஒண்ணுமே கெஸ் பண்ண முடியலையே. ஹனியே தவளை இருக்குன்னு சொல்லலாம். நவீனாக்கு ஜெல்லி வச்சிருந்தாங்க. இது என்னவா இருக்கும்? கொஞ்சம் கூட மைண்டுக்கு வரவே மாட்டேங்குது. நம்ம இதுக்கு முன்னாடி தொட்ட மாதிரியே இல்லையே. எனக்கு தெரியலப்பா, எனக்கு பயமா இருக்கு. கண்ணை வெளுத்து விடுங்க. என்னது நண்டு வச்சிருக்கீங்களா? இதுக்கா நான் பயந்தேன். ஆனா தொடும்போது ரொம்ப குத்துச்சு தெரியுமா? நான் அவுட் ஆயிட்டேன்.
அடுத்து ஆஃபின் கண்டுபிடிக்கணும். இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது 3யும் 5ம் தான். 1ம் 2ம் 4ம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆஃபின், நீ 3யும் 5ம் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணு. என்ன சொல்லலாம்? 3 சொல்லலாமா 5 சொல்லலாமா? ரெண்டுமே ஒற்றைப்படை நம்பர் தான். ரெண்டுமே எனக்கு பிடிச்ச நம்பர் தான். சரி, நான் எதுக்கும் 3யே சூஸ் பண்றேன். ஏன்னா அது ஏதோ பால் மாதிரியே தெரியுது. ஐஸா வேற இருக்கு. என்னத்தை தான் வச்சிருப்பாய் தெரியலையே. அஃபீன், பால் மாதிரி தான் இருக்கும். ஆனா அது பால்ல என்ன வெரைட்டின்றத கரெக்டா நீ கண்டுபிடிக்கணும். என்னது பால் மாதிரி இருக்கும் ஆனா வேறயா? ஐஸா இருக்கே. ஐஸ்கிரீம் தானே ஐஸா இருக்கும். இது பால் ஐஸ்கிரீம் தான். ஆனா என்ன ஃப்ளேவர்னு தான் தெரியல. நம்ம மூந்து பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். இது மேங்கோ ஃப்ளேவர் மாதிரி தான் வாசனை அடிக்குது. இது mango ice cream ball ice cream தானே? நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏ, நான் சொன்ன மாதிரியே ஐஸ்கிரீம் தான். நான் ஸ்மெல்லை வச்சு கண்டுபிடிச்சதும் அதுவும் மேங்கோ ஐஸ்கிரீம் தான். கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். இன்னும் பிளாக்கி மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். பிளாக்கி, உனக்கு ஒரே ஒரு நம்பர் தான் பேலன்ஸ் இருக்கு. அதை மட்டும்தான் நீ சொல்லி ஆகணும். பரவாயில்ல, நானும் 5 தான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு 5 ஸ்டார்னா ரொம்ப பிடிக்கும். என்னை 5லேயே விடுங்க. என்ன வச்சுருப்பாங்க? ஏதாவது ஈஸியாக தான் இருக்கும். என்னமோ வள வளன்னு சாஃப்டாக இருக்குது. ஏதோ முள்ளு மாதிரி குத்துது. என்னமோ வாய் திறக்கிற மாதிரியே இருக்குது. இது ஏதோ ஒரு வாய் தான். இது என்ன ஆனா நீட்டாக போகுது. என்னது வள வள நீட்டாக தொட தொட நீட்டாக இருக்கு. இது என்ன பொருளாக இருக்கும்? ஒன்றுமே புரியலையே. மனசு வேற திக்கு திக்குன்னு அடிச்சுக்குதே. கை கால் வேற படபடன்னு ஆகுதே. என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. என்னத்தை வச்சு தொலைச்சாலுங்களே தெரியலையே. ஏ, எனக்கு பயமா இருக்கு. கண்ணை திறந்து விடுங்க.
ஏய், என்னால இருக்க முடியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. தொடும்போதே எனக்கு பயமா இருக்கு. என்ன கண்ணை திறந்து விடுங்க. சரி, இரு இரு, உனக்கு கண்ணை திறந்து விடுறேன். பயப்படாத, கத்தாத, இரு பிளாக்கி. என்னது பாம்பா? அம்மாடி, நான் ஓடுறேன்ப்பா. அப்பா சாமி, காப்பாத்து காப்பாத்து என்ன. இத போய் வச்சிருக்கிறாளுங்க. ஏய் பிளாக்கி, பிளாக்கி, எங்க ஓடுற? ஒரு நிமிஷம் நில்லு, நிதானமா நில்லு. பாரு, அது லப்பர் பாம்பு தான். இதுக்கு போய் ஓடுற? வந்து தொட்டு பாரு, அது நல்லா உத்து பாரு, லப்பர் பாம்பு. அதுக்கு போய் இப்படி மிரண்டு ஓடுற? என்னது லப்பர் பாம்பா? ஏய், இது எதுக்குடி வச்சீங்க? பார்க்கும்போது அப்படியே ரியலாக படம் எடுத்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது. இது எதுக்குடி வச்சீங்க? நான் போய் போய் அஞ்சாம் நம்பர் சூஸ் பண்ணனே, அதில் போய் இதை போய் வச்சிருக்கீங்களே.
பிளாக்கி, எனக்கு மட்டும் பாம்பு வந்திருந்தா நான் சூப்பரா கண்டுபிடிச்சிருப்பேன். ஏன்னா நான் பாம்பை நேர்ல வந்தாலே அப்படியே கையில பிடிச்சி தூக்குவேன் தெரியுமா?